வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா பருத்தி, இப்போ இந்த சீசனில் பார்த்திங்கன்னா பருத்தி தான் நெல் அறுவடை பின் வந்து பார்த்திங்கன்னா மாசி பட்டம் அப்படி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பருத்தி பயிரிட்டிருப்பாங்க. இந்த பருத்தி பயிரிடும் போது இதுக்கு முதல் மருந்து என்ன கொடுக்கலாம், அதேமாரி ஆரம்ப நிலையில் என்னென்ன பிரச்சனைகள் வரும் பருத்தியில், அதுக்கு என்ன மருந்து கரெக்டான மருந்து கொடுத்தா அந்த பூச்சிகள் கண்ட்ரோல் ஆகும். ஏன்னா சில பேர் கடைகளில் கேட்டால், சார் அவங்க என் வயலில் என்ன பிரச்சனை இருக்குன்னே தெரியல, நான் கடையில் போய் கேட்டால் அவங்க ஏதாவது மருந்து கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த மாதிரி விவசாயிகளுக்கும் இந்த மாதிரி பயிர்களுக்கு ஆரம்பம் ஆரம்ப நிலையில் என்னென்ன ஊட்டச்சத்து தேவை, அதுக்கு என்ன மருந்துகள் அடிக்கணும், அதுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்றத, எத்தனை நாளில் மருந்து கொடுக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். சரி விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் விவசாய சம்மந்தமான அனைத்து விதமான வீடியோக்கள் வந்து இதில் நாங்கள் போட்டுட்ருப்போம். அதுமாரி உங்களோட சந்தேகங்களுக்கு இப்போ இடையில கொஞ்சம் வேலை இருந்ததுனால அடிக்கடி நான் உங்களுக்கு பண்ண முடியல. ஆனால் இனிமேலுக்கு நான் தொடர்ச்சியாக உங்களோட சந்தேகங்களுக்கு நான் உடனுக்குடன் பதில் தருவேன். அதுமாரி உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனை இருக்குது போகுதுன்னு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வீடியோ மூலமாகவும் விளக்கமாக வந்து நான் உங்களுக்கு விரிவாகவும் வீடியோ போடுறேன். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் பணப்பயிர் அப்படின்னு பார்த்திங்கன்னா அது பருத்தி தான். அந்த பருத்தியை வந்து நம்ம சரியான முறையில் பூச்சி மற்றும் புழுக்கள், நோய் மேலாண்மை, சரியான சத்து மேலாண்மை, இந்த மூணையும் சரிவர நம்ம செயல்படுத்தணும்னா ஒரு அதிகப்படியான ஒரு நல்ல ஈல்டு வந்து நம்ம பெறக்கூடிய விவசாயத்தில் மிகவும் லாபகரமான ஒரு விவசாயம்னா அது வந்து பருத்தி விவசாயம்தான். அப்போ அந்த பருத்தி விவசாயத்தை நம்ம சரிவர செய்யணும். அதுமாரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஸ்டெப் ஸ்டெப்பாக வீடியோ போடுறேன், ஷார்ட்டாக. ஏன்னா சில பேர் வீடியோ வந்து நீங்கள் லென்த்தாக போடுறீங்க அப்படின்றாங்க. அதனால் நான் ஆரம்ப நிலையில் மட்டும் என்ன மருந்து கொடுக்கலாம், முதல் மருந்து முதல் ம முதல் மருந்து என்ன மருந்து கொடுக்கலாம், அதுமாரி நல்ல ஒரு வளர்ச்சிக்கு நல்ல பக்க கிளைகள் வெடிக்கிறதுக்கு என்ன மருந்து கொடுக்கலாம். ஏன்னா எந்த அளவுக்கு பக்க கிளைகள் வெடித்து பயிர் வந்து படர்ந்து வருதோ அந்த அளவுக்கு தான் சப்பைகள் வெடித்து அதிக காய்கள் உங்களுக்கு வச்சு ஈல்டு அதிகப்படியான பஞ்சுகள் உங்களுக்கு கிடைக்கும். அதிகப்படியான சப்பைகள் வைக்கணும்னா அதிகப்படியான கிளைகள் வெடித்து பயிர்கள் நல்ல ஒரு வளர்ச்சியாக இருக்கணும். அதுக்கு என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம்.
சரி விவசாயிகளே, அதேமாரி ஆரம்ப நிலையில் பருத்தியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபதுலேருந்து முப்பது நாளுக்குள்ளே என்ன பிரச்சனை வரும்னு பார்த்திங்கன்னா இலைப்பேனோட பிரச்சனை வரும். அதுமாரி தத்துப்பூச்சி, அதுமாரி ஆரம்ப நிலை நோய்கள், இந்த வாடல் மாரி வாடல் நோய்கள் மாரி வரும். இந்த பிரச்சனைகள் தான் வந்து ஆரம்ப நிலையில் இருக்கும். இதுக்கு என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயாமெத்தக்சம் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா பத்து கிராம், இதனோட கார்பன் டை ஆக்சம் மேங்கோசோம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நூறு கிராம், இதனோட புரோப்பனபாஸ் சைப்பர் ஒரு ஏக்கருக்கு பார்த்திங்கன்னா நூறு எம்எல். இதை நீங்கள் கொடுத்தாலே ஆரம்ப நிலையில் வர பூச்சி புழுக்கள், அதேமாரி நோய்கள், நோய் மருந்து சேர்த்து தான் நம்ம கொடுத்துருக்கோம், அனைத்தையும் வந்து சூப்பராக கண்ட்ரோல் பண்ணும். இதனோட பார்த்திங்கன்னா ஆரம்ப நிலை டானிக்கு வந்து gibberellic acid zero point zero ஒன்றுன்னு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டேங்க்கு இருபது எம்எல். இது கொடுத்தாலே ஒரு வாரம் கழித்து பார்த்திங்கன்னா பயிர் டக்குன்னு அப்படியே நல்லா வளரும், நல்ல வளர்ச்சி தெரியும். இது கொடுத்த ஒரு வாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி தெரியும், நல்ல பக்க கிளைகள் வெடிக்கும். ஆரம்ப நிலை வளர்ச்சிக்கு இது ஒரு நல்ல ஒரு டானிக்கு. ஜிப்ராலிக் ஆசிட் பற்றி தெரியும், அதனால் ஜிப்ராலிக் ஆசிட்ன்றது அதிகப்படி ஒரு இருபது எம்எல் போதும். அதிகப்படியாக யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா கொடி மாரி ஓட ஆரம்பிச்சிடும். அதனால் டேங்க் வந்து ஒரு இருபது எம்எல்ன்றது போதும். இந்த நாலு மருந்தையும் நீங்கள் கலந்து கொடுத்தாலே பருத்தியில் வர ஆரம்ப நிலை பிரச்சனைகள், அதுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நான் மருந்து சொல்லியிருக்கேன். சரி விவசாயிகளே, நான் பருத்திக்கு முதல் மருந்து என்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ போட்டிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதேமாரி அடுத்தடுத்தது பருத்திக்கு உண்டான வீடியோவை நான் வந்து ஸ்டெப்பு ஸ்டெப்பாக போடுறேன். ஏன்னா ஒரே அடியாக போட்டால் சில சப்ஸ்கிரைபர்ஸ் சார் வீடியோ ரொம்ப லென்த்தாக போடுறீங்கன்றாங்க. அதனால் நான் அடுத்தது முதல் உரம் என்ன வைக்கலாம், அதுமாரி இரண்டாம் மருந்து என்ன அடிக்கலாம், இரண்டாம் உரம் என்ன அடிக்கலான்றது அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு நான் உங்களுக்கு போடுறேன். மேலும் உங்களோட வயலில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் எனக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு உண்டான தீர்வை நான் வீடியோ மூலமாகவே உங்களுக்கு விளக்கமாக நான் சொல்கிறேன். சரி விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி விவசாயிகளே.